ஸோ எங்க ஊர் ஆலமரங்க, ஆலமரம் வேற லெவல்ல இருக்கா? இங்கதான் வந்து என் வீட்டுக்காரெல்லாம் மேலே ஏறி உட்காந்து படிப்பாராமா மேல. நல்லா கட்டு, நல்லா கட்டு.
எனக்கு கட்ட தெரியாது.
நீ கட்டு, அப்படி வாங்கி நல்லா முடிச்சு போடு. ஏய், கல்லு இருக்கு. லட்டு தூரி செஞ்சு தரவா? நேரம் சரணம். இந்த இடம் பாருங்க, வேற லெவல்ல இருக்குல்ல. இந்த இடம் பார்த்ததே இல்லையா? இதுக்குள்ள பாரு, இதுக்குள்ள பாரு, இங்க வந்து பாரு, சூப்பரா இருக்கு பாரு. ஸோ இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப் இல்லாதனால இந்த பக்கம் வராமல் இருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பட்டர்ஃப்ளை வேற லெவல். என்ன சேஃப் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நாகப்பாம்பு இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஏன்னா மலை மேலே ஃபுல்லாக. அதனால் இங்கே நம்ம வந்து நிறைய ரீல்ஸ் இப்போ எடுக்க போகிறோம், சரிங்களா? ரீல்ஸ் எடுத்து வேற லெவலில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம நிறைய வீடியோஸ் எடுத்தோம்னா வேற லெவலில் போகும். ஆனால் சேஃப் அண்ட் செக்யூராக எடுக்கணும், சரிங்களா? இங்கே நாங்கள் எப்போ வந்தாலுமே இந்த இடத்துல வந்து இருங்க, கால் பார்த்து வைக்கணும். ஸோ எப்போ வந்தாலுமே வந்து மேலே பாருங்க எப்படி ஒரு கூர்மையாக இருக்குது. ஸோ எப்போ வந்தாலுமே நாங்கள் இந்த இடத்துல வந்து தூரி கட்டி இது பண்ணுவாங்க. பாப்பாலாம் அங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ வேற லெவலில் இருக்குல்ல. ஸோ சின்ன வயசுலலாம் என் வீட்டுக்காரரு, என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு எல்லாரும் மேலே இருந்து தான் படிப்பாங்க. நீ வரியா? பார்த்து கீழே ஏதாச்சும் இருக்க போகுது. வா வா வா. ஹாய் சொல்லு.
ஹாய்.
சரி ஓடிருங்க அந்த பக்கம். இந்த இடத்துல விடவே மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் இங்கே பாருங்க பட்டர்ஃப்ளை பறந்துருச்சு, வந்துருச்சு வந்துருச்சு, வேற லெவல். ஸோ இதுக்குள்ள ஒளிஞ்சா கூட தெரியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். வேற லெவல் பட்டர்ஃப்ளை பாருங்க. ஐயோ எம்பிட்டு அழகான பட்டர்ஃப்ளை, சூப்பரா இருக்கு. ஏய். வேற லெவல். இது எடுத்துட்டு வந்திருந்தோம்னா நல்லா ஸ்டாண்ட் எல்லாம் வந்து ஃபுல்லாக இது பண்ணியிருக்கலாம். ஸோ என்னோட காஸ்டியூம் இதுதான். ஆலமரம் வந்து ரொம்ப பெருசு. இது அப்படியே வந்து இந்த இடத்துக்கு கரெக்டுக்கு போகுது மேலே. அதனால வந்து இதாக இருக்கு. ஓகேங்களா?
ஸோ இந்த இடம் எவ்வளோ ஒரு அழகு பார்த்தீங்களா? வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு அமைதியான சூழலும் இதுவும் இந்த இடத்துல கிடைக்கவே கிடைக்காது அந்த அளவுக்கு. போய் தூரி கட்டி விளையாடுங்க போங்க. ஸோ மறுபடியும் பட்டர்ஃப்ளை கிட்டே வந்துட்டோம். இந்த ஒரு மரத்தை சுற்றி மட்டும் அவ்வளோ பெருசாக இருக்கும் இந்த ஆலமரம். இப்போ வந்து மறுபடியும் இந்த சைடு வந்தாச்சு. இப்படி திருப்புற பாருங்க, ஆலமரம் எவ்வளோ ஒரு பெருசுன்னு. இது இப்போ கிட்ட ஷார்ட்டாக எடுக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. சுற்றி சுற்றி இதுக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கலாங்க. ஒளிஞ்சு விளையாடுறோம். குழந்தைங்களோட மெமரிஸ் அது இதுன்னு இதில் வேற லெவல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இதில் தூரி கட்டி விளையாட போகிறோம். ஆனால் சேஃபாக விளையாடணும். உட்காரும் போது பொத்துன்னு விழுந்துருங்க. இருங்க உட்கார்றேன். பத்தல. ஏய். இருங்க உட்காந்துக்கிறேன். ஆலமரமே மறைஞ்சிருச்சு.
அம்மா.